வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 2 2A எக்ஸாமுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான இந்த சம், இந்த மூணே மூணு கேள்வி கண்டிப்பாக ஒரு கொஷின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டால் 6th new புக்கில் இருக்குது. அதே மாதிரி 17/8/2025 இந்த போன மாதம் நடந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 2024 குரூப் 4ல் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 2022 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாடல் கண்டிப்பாக குரூப் 2ல கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஒரே செகண்ட்ல போடலாமா? வாங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின். 18 மற்றும் 30 ஆகிய எண்களின் மீ பே கா, அதாவது HCF மற்றும் மீ சி மா LCM இன் விகிதத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டா, அதாவது 18க்கும் நான் எழுதிறேன் பாருங்க, 18க்கும் 30க்கும் நீங்க என்ன பண்ணுங்க, எல்சிஎம்மும் கண்டுபிடிங்க, HCFும் கண்டுபிடிங்க. இதுல முதல் HCF கேட்குறாங்க. ஸோ முதல் HCF கண்டுபிடிச்சிருங்க, அதுக்கப்புறம் LCM கண்டுபிடிச்சிருங்க, இதுக்கு ரேஷியோ எடுங்க, ஆன்சர் அவ்வளோதான். போடலாமா? ஸோ இப்போ முதல் நான் என்ன பண்ண போறேன், HCF கண்டுபிடிக்க போறேன். HCF rule என்ன? டானா வகுத்தல்ல எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், அத்தனை நம்பரும் காமனா ஒரு வாய்ப்பாட்டில் வகுப்படணும். அதாவது ஒரு வாய்ப்பாட்டில் வரணும். வந்தா ஒரு ஸ்டெப் இறங்கும். மேபி வரல, ஒரு நம்பர் வரலனா கூட என்ன ஆகும், ஆன்சர் ஒன்றுன்னு மாறிடும். அப்படி பார்த்தா 18ம் 30ம் மூணாம் வாய்ப்பாட்டில் வருது. கரெக்டா? மூணாம் வாய்ப்பாட்டில், அதாவது எந்த வாய்ப்பாட்டில் வருதோ அதை இங்கே வெளியே எழுதிக்கங்க. அந்த வாய்ப்பாட்டில் 18ன்றது எந்த இடத்துல வருது, மூணாம் வாய்ப்பாட்டில், 30ன்றது எங்க வருது அப்படின்றத கீழே எழுதணும். சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 6 3 18 அப்படின்னு வரும். அதாவது 6 இந்த 3ஐயும் பெருக்குனா 18 வருது. ஸோ மூணாம் வாய்ப்பாட்டில் 6வது இடத்துல 18 இருக்கு அப்படின்றாங்க, வேற ஒன்றும் இல்லை. அடுத்தது 13 30 அப்படின்னு வரும். கரெக்டாக மூணாம் வாய்ப்பாட்டில் 10வது இடத்துல 30 இருக்குது, அவ்வளோதான். இப்போ நமக்கு புதுசாக 6 10 அப்படின்னு ஒரு ரெண்டு நம்பர் கிடைச்சிருக்கு. இந்த ரெண்டு நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணணும், HCF கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த 6 10 காமனாக ஒரு வாய்ப்பாட்டில் வரும்னா ஒரு ஸ்டெப் இறங்கும், வராதுன்னா 1 ஆயிடும் ஆன்சர். ஆனால் 6 10 ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வரும். கரெக்டா? அதாவது ரெண்டாவது வாய்ப்பாட்டில் 3 2 6 5 2 10 அப்படின்னு கிடைக்கும். கரெக்டா பாருங்க, கரெக்ட். இப்போ நமக்கு 3 5ன்னு ரெண்டு நம்பர் கிடைச்சிருக்கு. இந்த 3 5 காமனா ஒரு வாய்ப்பாட்டில் வரும்னா ஒரு ஸ்டெப் இறங்கும், வராதுன்னா அதை அப்படியே விட்டுருங்க. வராது, 3 5 ஒரு வாய்ப்பாட்டில் வராது, அப்போ விட்டுடலாம். விட்டுட்டு இங்கே வெளியே இருக்கு பார்த்தீங்களா, இந்த 3ஐயும் 2ஐயும் பெருக்குங்க. 1 3 3 2 3 6 அப்படின்னு வரும். அப்போ HCF வந்து இங்கே எழுதுறேன், HCF வந்து 6 அப்படின்னு வரும். ஓகேவா? ஓகே. இப்போ LCM கண்டுபிடிக்கணும். LCM இதே தான். இங்கே பாருங்க, LCM இப்போ கண்டுபிடிக்கணும்னா இப்போ நீங்க போட்டது LCMக்கு HCF common தான். ஓகேவா? இப்போ ஃபைனலாக என்னன்னா, இப்போ LCM கண்டுபிடிக்கணும்னா இப்படி வேற எதுவும் தனியெல்லாம் போடாதீங்க. இங்கே பாருங்க, வெளியில இருக்கிற மொத்த நம்பரையும் பெருக்குனா அதுதான் எல்சிஎம், அவ்வளோதான். ஓகேவா? அப்போது 1 3 3 2 3 6 6 3, இருங்க, இப்படி பறிக்கலாமா? இருங்க இருங்க, இப்படி பெருக்கிறேன், நான் எழுதிக்கிறேன், ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், 3 இன்ட்டு 2 இன்ட்டு 3 இன்ட்டு 5 அப்படின்னு வரும். சரிங்களா? இங்கே பாருங்க, 1 5 5 2 10 வருமா, 3 3 9 வருமா, 9 10 90ன்னு வரும். அப்போ எல்சிஎம் வந்து 90 அப்படின்னு கிடைக்குது. இப்போ கேள்வி என்னன்னா, முதல்ல ஹெச்சிஎஃப் கண்டுபிடிங்க, அப்புறம் எல்சிஎம் கண்டுபிடிச்சி ரேஷியோ எடுக்க சொல்கிறாங்க. அப்போது இங்கே பாருங்க, ஹெச்சிஎஃப் எல்சிஎம்க்கு ரேஷியோ. ஓகேவா? ஹெச்சிஎஃப் என்ன கிடைச்சிச்சு? 6. எல்சிஎம் என்ன கிடைச்சிச்சு? 90. இதை சுருக்க முடிஞ்சா சுருக்குங்க, இல்லைன்னா ஆன்சர் சுருக்கலாம். எப்படி? இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் மூணாம் ஆப்பிள் வருமா, 2 3 6 3 3 9 2:30ன்னு வரும். இன்னமும் சுருக்கலாம். அதே ரெண்டாவது ஆப்பிளில் 2ல் பாதி 1ன்னு வரும், 30ல் பாதி 15ன்னு வரும். அப்போ 1:15 தான் ஆன்சர். இந்த பாருங்க, 1:15 ஆப்ஷன் ஏல பர்ஃபெக்டாக இருக்கு. ஒன்றுமே கிடையாது, ரொம்ப ஈஸியான ஒர்க்கு தான். சரிங்களா? புரியுதா? அடுத்த கேள்வி இங்கே பாருங்க, ரெண்டாவது கேள்வி 2024 குரூப் 4 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ 7 மற்றும் 13 ஆகிய எண்களின் மீபேகா மற்றும் மீசிமாவின் விகிதம் காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ மீபேக்கானா ஹெச்சிஎஃப், மீசிமானா எல்சிஎம். ஸோ அப்போ என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் ரெண்டு நம்பர் தான். இந்த மாடல் பொறுத்தவரை ரெண்டு நம்பர் தான் கொடுப்பாங்க. சரிங்களா? அப்போ நான் 7க்கும் 13க்கும் முதல்ல ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்க போகிறேன். ஹெச்சிஎஃப்க்கான ரூல் என்ன அப்படின்னு கேட்டால், டானாவகத்திற்குள்ள எத்தனை நம்பர்னா இருக்கட்டும், அத்தனை நம்பரும் காமனாக ஒரு வாய்ப்பாட்டில் வரணும். ஆனால் 7ம் 13 பிரைம் நம்பர், 7ம் 13 ஒரு வாய்ப்பாட்டில் வரவே வராது. அப்போ ஆன்சர் 1ன்னு ஆயிடும். ஓகேவா? அப்போ இந்த 7 13 அப்படியே வெளியே நிற்கும். அது ஏன்னா அதான் எந்த வாய்ப்பாட்டிலையும் வரல. இருங்க, கீழே இருக்கு அழிச்சிடுறேன். ஓகேவா? புரியுதுங்களா? அப்போ ஹெச்சிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா 1 அப்படின்னு கிடச்சிருது. இப்போ நம்ம எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். எல்சிஎம்னா என்ன சொன்னேன்? இப்போ நீங்கள் போட்டிங்களா இதே தான். இங்கே பாருங்க, அதாவது ரெண்டு நம்பர் இருக்குன்னா ரெண்டு நம்பரும் ஒரு வாய்ப்பாட்டில் கூட வரலன்னா ஆன்சர் 1ன்னு மாறிடும். ஓகேவா? ஹெச்சிஎஃப். எல்சிஎம்னா அது கிடையாது, வெளியில் அந்த ரெண்டு நம்பர் அப்படியே பெருக்கி வந்துட்டான். வெளியே இருக்கிற நம்பர் அப்படியே பெருக்குங்க. ஒன்றா கூட எதை பெருக்கினாலும் அதான் வரும், விட்டுருங்க. 7ஐயும் 13ஐயும் பெருக்குங்க. 7 கூட 13 பெருக்குத்தல்னா 17 70ன்னு வரும். 3 7 21ன்னு வரும். கூட்டுங்க, 1 7னா 8 9 91ன்னு வருதுங்க. ஸோ அப்போது இப்போ என்ன கேட்டிருக்காங்க? HCF into LCM. ஹெச்சிஎஃப்னா 1, எல்சிஎம்னா 91, அவ்வளோதான் ஆன்சர். பாருங்க, ஆப்ஷன் 1:91 தான் சரியான விடை. புரியுதுங்களா? அடுத்தது இது மூணாவது கொஸ்டின். இது ஹோம்ஒர்க் உங்களுக்கு தான். 12 மற்றும் 18 ஆகிய எண்களின் மீபேகா HCF மற்றும் மீசிமா LCM விகிதம் காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஆப்ஷன் ஏ 1:6, பி 2:3, சி 3:4, டி 4:5. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த கொஸ்டின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.